கொடக்கெனை புல்பன அது தீப்பே அது பூரா டேஸ்ட் எல்லாம் உண்டு நிட்டு அஞ்சா ஆத்தின உஞ்சி இன்னீத்த ரெசிபி நான் ஷேர் மலப்பேன் கஞ்சலத கசி டாய் புட் மல்தேன் கன்னட் பண்பீன அண்டல் கை குஞ்சு பண்படுத்தேன் அண்ட பாரி சோக் அது டேஸ்ட் அது போயிடுது இன்னீத்த கைப்பூ சனிக்கா அவன் ட்ரை மா కేవ్ బ్ర కంచ ఇంచలో ఉన్నోలిగే అంచ ఇంకా కంచాల మస్ ఇష్టవరికి కంచ అవు కూండే బుడ్చింది బంపిన జాస్తి చన అంచ కంచపూచరె అగుల ట్రై మిూలెవర నమో ఓలా వస్తూ బుడ్చి బంద బుడి టేస్ట్ మళ్ళా అవి ఎంచు బొత్త ఆపుచి ఉందోజీ రెసిపీ నగలు ట్రై మాల్తూలే భారీ ఎడ్డ టేస్ట్ హాకుండు అంచే పనందు ఇో నన్ను స్టార్ట్ మళ్తలే అంచనా నన్న

மஸ்து கைப்பே பூணத்தை கஞ்சால ஐக்கோஸ்போடு பந்து பண்ண ஃபஸ்ட் கட் மாடு ரெடி மால்தே ஃபஸ்ட்டு நெக் கொஞ்சம் அரு ஸ்பூன் மஞ்சோல் துடி பாடந்தா ருச்சிக்கு போடனூரு புளி தண்ணீர் ஒன்று பாடது சரி மிக்ஸ் மல்தது ஒன்ஜி அருகே தீபே நெட்டே கைப்பே விட் பண்டாக பக்க கஞ்செல்ல பூளி பூரா உப்பு போய் தோண்டது அது கைப்பெல்லோ கம்மி ஆக்கிண்டு தினக்க மசாலா ரெடி மல்பா ஒஞ்சி ஐநா அஜி பாஞ்சி ஒஞ்சி ஸ்பூன் கொத்தம்பரி அருது ஸ்பூன் ஜீரிகூரு மெத்தை பக்கொஞ்சூரு புளி ஒன்று மசாலா பூரா பொத்தே தந்தினா இந்த மிக்சி ஜார் பாடிய ஒன்ச்சூரு சூரே நீர் பாட் கிரைண்ட் மல தான் மசாலா ரெடி ஆ திரும் இத்தின் ஒஞ்சி நீருல பஞ்சி டொமெட்டோல கட் மல்த ரெடி மாலதான் அஞ்சனிபணால எண்ணெ பாட எண்ணெச்சு ஏன் கட் மால கஞ்சால உண்டாத்தில உப்பு பூரா மிக்ஸ் மலு அவன் நீர் தான் குண்ட் எண்ணு ஃபிரை மாலேத்தோன்மே கைப்பீப்புளி பண்ணிட்டு இங்கிரீடியன் டேஸ்ட் இத்து சோக் அப்பண்டு சபாத்தி தின்ரி நுப்பு உண்ட்ரிக மத்திய அட் டேஸ்ட் ஆகண்டு காய் பத்தண்டு மரண்ட காய்ச்சி பக்க நம்ம கூட మసాలా పుర పాడు తుచూర్ బయపు అవతా అదే క సరియా అది కాయిప్పుకుంటు అంచదు వర చూరు కాయ హండ ఇయ్యూ అదూట్టు కలర్ చేంజ్ అవును బందెత్త మే గ్రీన్ గ్రీన్ ఇప్పుడు మస్త్ కప్ప అవరే బుడిచి ఎణి ఫ్రై మూపర్ సూపర్ సూపర్ టేస్ట్ హాకుండు அூரா ஃபிரை மாலி ரெடி மால்து கரண்ட் துச்சி பச்ச பச்சனை தோஜு அண்ட காய் தண்ட் மஸ்த கிரிஸ்பாத்து இத்தி பிஸு எர்டு ஸ்பூன் தாரது எண்ணெய் பாட் எண்ணெச்சு இத்த ஒரண்கு ஒன்ச்சூரு சாசமி பாடோன் இத்தமி ஒன்ச்சூரு பட்ட பட்ட பண்ணதுண்ட ஒேர்சுப்பு பாடந்து ಬೇರ್ ಪೊಂಚೂರ್ ಒಂಚೂರು ಬನ್ನಗ ಬಂದಾಗ ಕಟ್ ಮಾಡ್ತಿ ನೀರುಳ್ಳಿ ಉಂಡತೆ ಅವೆನ್ ಬಾಡುವೆ ನೀರುಳ್ಳಿ ಒಂದೇ ಬಾಡೋ நெக்கொஞ்சூரு பூளி ஜாஸ்தி பாண்ட அவு புல்ப்பே ஆக்கி அது கைப்பேத டேஸ்ட் கத்தாப்பூசி நீரு பாடந்து போய் நித்தே கட் மா டொமெட்டோன பாடந்துள்ளே ஏன்னா டொமெட்டோல பாட் பக்க மசாலா கடைனாக புளி பாடே அஞ்சனா அஞ்ச அது மஸ்த் புல்ப்பே ஆக்கண்டு பாரி ருச்சி டேஸ்ட் ஆக்கு நுப்பெச்சு பெச்சபெச்ச கைப்பிப்பிடு அவு கைப்பேதா பந்தே நிங் கலைத்தாங்க ஆத்தி எடு ருச்சி ஆக்கண்டு అంచెల ఎంచా మల్తున్న చూరండల కైపే ఒరి ఉండే అండల టేస్ట్ ఉండతి గొత్తాపుచ్చి పులి బొక్క తీపే పాడి నేట కడిది మసాలా నెక్పాడొందు చూర్ మిక్త పక్క నెక్కి ఏ హో నీరు బోడతి ఆ అదొట్టు నీరు పాడొందు మస్తు దప్ప తోచొందుండు బేతాయి ఒక మస్తు దప్ప ಅಂಚೆ ಒಂತೆ ಒಂಥೆ ನೀರನ್ನ ನನಗೆ ಪಾಡ್ದು ಹದ ಮಲ್ತದಿಗೆ ತೊಂಡೆ ತುಲಿತೆ ಬೆಲ್ಲ ಪಾಡೊಂದು ಅದ ಮಲ್ತಾ ತೀಪೆಗ್ ಬೆಲ್ಲ ಪಡಂದೆ ಅಂಡ್ ಮಸ್ತ್ ಬೆಲ್ಲ ಪಡಿಸಿ ಮಸ್ತ್ ತೀಪೇ ಆ್ಯಂಡಲ್ಲ ನಮಗೆ ನುಪ್ಪು ನಗಡೆ ಆಪಚು ಅಂಡ್ ಸೂರು ಕೈಪಲ್ಲೆಪ್ಪು ಚೂರು ಕಾರ ಎಪ್ಪುಡುಚೂರು ಪುಳಿಯಲ್ಲಿ ಎಪ್ಪಳು ಚೂರು ತೀಪೆಲ್ಲ ಎಪ್ಪೋ ಚೂರು ಉಪ್ಪು ಪಡವೆ ಒಂದು ಮಸಾಲ ಕೊಂಚೂರು ಉಪ್ಪು ಪೊಡಿ ಕಂಚಲಗೋ ಚುರುಟೆ ಉಪ್ಪು ಪಡದೆ ಅಂಚ ಕಂಚಲಿಗೆ ಉಪ್ಪು ಪಡಿ ಮಸಾಲ ಕೊಂಚೂರು ಅಂದತ್ತ ಉಪ್ಪು ಪಾಡೊಂಡೆ ಒಯ್ಕೆ ಬಾಯಿ ರುಚಿ ಪೋಡತಿ ರುಚಿ ಚಿಂತ ಉಪ್ಪು ಕಮ್ಮಿ ಅಂಡೇ ಆಪು ಚೀ ಕೊದ್ಯನ್ ಬತ್ತಿನ ಅದಾಗ ఫ్రై మితే కంచు పడందు స్లో ఫ్లే కొంచెం నాలుగు నిమిషం సరి బేయ్య బుడ్కందే తులి తెంచిన తులి మస్ దిక్ చూరంతే కమ్మీతుప్పు లాస్ట్ ఆన్ బా కొత్త సొప్ కట్ మాత గ్యాస్ ఆఫ్ మల్పోయి రెడీ ఆ కంచల దగ్గసి కంచల కంచలద కజిపు ఏనా బోర్డ్ అండలపాను ఇ బాయ్ ముచ్చి గ్యాస్ ఆఫ్ మల్తే బాయి ముచ్చుదీపేన ఇ కంచల గససి రెడీ అతండ్రెడ్ నిక్లగ్ వంద ఇష్టంచి లైక్ ల మే సబ్స్క్రైబ్ మల్పందే తుగందు సబ్స్క్రైబ్ సపోర్ట్ మల్పలే పందే ఇని వీడియో నీకు ఎండ్ మల్పే ఓకే బాయ్